ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம்,
சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை, நியாயப்பிரமாணிக்கன் அவன் பாதங்களை விட்டு ஒளிவதும் இல்லை. ஜனங்கள் அவரிடத்தில் சேருவார்கள்.
சமாதான கர்த்தர் வரும் அளவும் பிரமாணம் யூதர்களுக்கு என்று சாட்சியிடப்பட்டிருக்கிறது. சமாதான கர்த்தர் வரும் அளவும் இங்கே யூதர்களிடத்திலே அந்த மேன்மை சாட்சியிடப்பட்டிருக்கிறது. சமாதான கர்த்தர் இந்த பூச்சக்கரத்திலே சாட்சியாய் தன்னை வெளிப்படுத்தின பின், அவருடைய நாமம் பிதாவின் நாமமாக உயர்த்தப்பட்ட பின் மேன்மையானது யூதர்களை விட்டு எடுக்கப்படக்கூடிய ஒரு நிலை, மேன்மையானது இஸ்ரவேலர்களை விட்டு நகன்று போகக்கூடிய ஒரு நிலை, அந்த மேன்மைக்குரிய கிரியை பிரமாணம் அவர்களிடத்திலிருந்து நீக்கப்படக்கூடிய ஒரு நிலை. எப்படியாக ஆதாமுக்கு முன்னாக இருந்த மாமிச சரீரத்துக்குள்ளாக இருந்தவர்களுக்கு எந்த பிரமாணமும் சாட்சியிடப்படவில்லையோ, ஆதாமோடு இருந்த மற்ற ஜனங்களுக்கு இந்த பிரமாணங்கள் எதுவும் சாட்சியிடப்படவில்லையோ, அப்படியாக இஸ்ரவேலர்களுக்கு சமாதான கர்த்தர் வந்த பின் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மேன்மை நீக்கப்படக்கூடிய ஒரு நிலை, அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த உயர்வு நிலை நீக்கப்படக்கூடிய ஒரு நிலை, அந்த உயர்விய நிலை அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பிரமாணமாகவே சாட்சியிடப்பட்டிருக்கிறது. அந்த பிரமாணம் எடுக்கப்பட்ட பின் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த மேன்மை நீக்கப்படக்கூடிய ஒரு நிலை. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, சமாதான கர்த்தர் வரும் வரையிலும் யூதாவுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த மேன்மை அவர்களிடத்தை தங்கக்கூடிய ஒரு நிலை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
நியாயப்பிரமாணமும் தீர்க்கதரிசிகள் யாவரும் யோவான் வரைக்கும் தீர்க்க தரிசனம் உரைத்ததுண்டு.
நியாயப்பிரமாணம் யோவான் வரை, யோவான் இயேசு கிறிஸ்துவை அந்த ஆட்டுக்குட்டியை குறித்து சாட்சியிடும் முன்பாக வரையிலும் நியாயப்பிரமாணம் நிறைவேற்றப்படக்கூடிய பிரமாணமாக சாட்சியிடப்பட்டிருக்கிறது. அந்த பிரமாணத்தை கட்டளையிட்டவர் யெகோவா. அந்த நாமத்திலே கட்டளையிடப்பட்ட அந்த நியாயப்பிரமாணம் இஸ்ரவேலர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மகிமைக்குரிய காரியமாக சாட்சியிடப்பட்டது. ஏனென்றால் அவர்களுக்குள்ளாக மகிமைக்குரிய சரீரம் காணப்பட்டபடியினால் அவர்கள் மகிமைக்குரியவர்களாக காணப்பட்டார்கள். அப்படி மகிமைக்குரியவர்களாக காணப்பட்டவர்களுக்கே பிரமாணம் கொடுக்கப்பட்டது. அந்த பிரமாணம் நியாயப்பிரமாணமாக சாட்சியிடப்பட்டது. அந்த நியாயப்பிரமாணமானது இஸ்ரவேலர்களுக்கு சமாதான கர்த்தர் வரும் வரையிலும் அது அவர்களோடு தங்கி இருக்கக்கூடிய ஒரு நிலை. சமாதான கர்த்தர் வந்த பிறகு அந்த மகிமை அவர்களிடத்திலிருந்து எடுக்கப்பட்டு மற்றொரு ஜாதியாகிய புறஜாதிகளிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை கண்டார்கள் என்று சாட்சியிடப்பட்டது போல அந்த ஒளியாகிய ஜீவன் புறஜாதிகளுக்குள்ளாக அருளப்பட்டது.